இப்ப நீ அவன் வாழ்க்கையை விட்டு போயிட்டீன்னா சாதாரணமா போகக்கூடாது. நீயே திரும்ப வந்தாலும் அவன் ஏத்துக்க கூடாது. இவனையா காதலிச்சோம், இவனையா விரும்பணும், அதுக்கு நான் வெக்கப்படுறேன் வேதனைப்படுறேன்னு அவ தினம் தினம் வருத்தப்படணும். அந்த மாதிரி நீ போகணும். அதை உன்னால செய்ய முடியுமா? அப்படி செய்ய முடியும்னா சொல்லு, நான் அவளோட பழையப்பாவா வர்றேன். பழையப்பா என்ன, அதை விட அன்பு பாசம் எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறேன். சொல்லு, டீலா இல்ல நோ டீலா? நான் ரெடி, நீ ரெடியா?
அவ என்னை வெறுக்கணும், காரி துப்பணும், என்னை விட்டு அவ நிரந்தரமா பிரிஞ்சு போகணும், அவ்வளவுதானுங்க ஐயா.
ம் ம்.
ஐயா நடக்குங்க ஐயா, நிச்சயமா அது நடக்குங்க ஐயா. என்னை மன்னிச்சிடு ஐசம்மா. நான் செஞ்ச காரியத்துக்கு நிச்சயம் என் மேல நீ கோவப்படுவ, என்னை திட்டுவ, என்னை வெறுப்ப. இனி உனக்கு உன்னோட பழைய அப்பா கிடைச்சிருவார் ஐசம்மா. அவரோட அன்பும் பாசமும் குறையாம உனக்கு கிடைக்கும். நீ தினம் தினம் அழுதுகிட்டு இருக்கதை என்னால பார்த்துட்டு இருக்க முடியல ஐசம்மா. அதனாலதான் அந்த முடிவு எடுத்து கோர்ட்ல அப்படி சொன்னேன். ஐசம்மா, நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
என்ன மாமா தீவிரமா அப்படி எதை பத்தி யோசிக்கிற? எப்படி என் கூட குடும்பம் நடத்துறதுன்னு தானே? அத பத்தி நீ எதுவும் யோசிக்க வேணாம். ஏற்கனவே நான் எல்லாம் பக்காவா பிளான் பண்ணி வச்சிட்டேன். ஊர் உலகத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி. சட்டப்படி நமக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அதனால கோவில்ல கூட வேண்டாம் மாமா. ஒரு சாமி படத்துக்கு முன்னால ஒரு மஞ்ச கயித்தை மட்டும் என் கழுத்துல கட்டிடு, அது மட்டும் எனக்கு போதும். எந்த உறுத்தலும் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் அப்பா உனக்கு இங்கே ஒரு கடை வச்சு கொடுத்துருவாரு. கடையை நீ பாத்துக்க, வீட்டையும் புள்ள குட்டிங்களையும் நான் பாத்துக்கிறேன். உன் மேல பொய் கேஸ் கொடுத்தத மனசுல வச்சுக்காத. அதை மறந்து என்னை மன்னிச்சிரு மாமா.
மல்லி, கையெடு.
எதுக்கு எடுக்கணும்? இது என் புருஷன் கை. புருஷன் கையை பொண்டாட்டி பிடிக்க கூடாதா?
எடுங்கிறல்ல. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் கோர்ட்ல ஒத்துக்கிட்டது என் ஐசம்மா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, உனக்காக இல்லை. நான் மட்டும் நமக்கு கல்யாணம் ஆகலைன்னு கோர்ட்ல உண்மையை சொல்லியிருந்தேனா உன் மானம் கப்பலேறி இருக்கும். அப்புறம் நீ காலத்துக்கும் தலை குனிஞ்சு அவமானத்தோட தான் திரிஞ்சிருக்கணும். உங்க அப்பா சோறு போட்டு காப்பாத்தின உசுறு இது. அந்த நன்றி கடனுக்காக தான் ஒத்துக்கிட்டேனே தவிர உன் கூட வாழணுங்கிறதுக்காக இல்லை.
ஐயா, அவர் முதல்ல கட்டிக்கிட்டது என்னதான். என்ன விட்டுட்டு அந்த பொண்ணை கட்டிக்கிட்டது சட்டப்படி தப்பு இல்லையா? அவரோட குடும்பம் நடத்த எனக்கு தானே உரிமை இருக்கு.
மல்லி சொன்னதுதான் உண்மை. மல்லிக்கும் எனக்கும் ஏற்கனவே ஏற்காட்டுல கல்யாணம் நடந்துருச்சு.
சின்ன தம்பி.
ஐஷு,
ஐஷு, என்னாச்சு?
ஐஸ்வர்யா,
ஐஷு, ஒண்ணு இல்லம்மா, அழாத. ஒண்ணு இல்ல, சரியாயிடும். அழக்கூடாது. இங்க பாரு, இங்க பாரு ஐஷு, அழாத, அழக்கூடாதுமா, எல்லாம் சரியாயிடும். அழாதம்மா, சொன்னா கேளு.
அம்மா, எப்படிம்மா எப்படி கஷ்டப்படாம இருக்க முடியும்? யாருக்குமே பிடிக்காம போயும் அப்பா உங்க எல்லாரையும் எதிர்த்துட்டு போய் நானே இஷ்டப்பட்டு பண்ண கல்யாணமா, அதுல இப்படி ஒரு குழப்பம் வந்தா நான் எப்படிம்மா அமைதியா இருக்கிறது?
ஐயோ
ஐஷு, அம்மா சொல்றதம்மா சரி. சின்ன தம்பியை பத்தி எங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட சின்ன தம்பி கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி ஒரு விஷயத்த பப்ளிக்கா சொல்லியிருக்கானா? கண்டிப்பா இதுல வேற என்னமோ ஒண்ணு மறைஞ்சிருக்குடா. அது என்னன்னு தெரியற வரைக்கும் நீ இப்படி கலங்கிட்டு இருக்க கூடாதுடா.
தெரியற வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்? இப்பவே சின்ன தம்பி இருக்கிற இடத்துக்கு நேரா போய் 4 அடி போட்டு என்ன காரணத்துக்காக அப்படி சொன்னான்னு நாமளே கேட்போம்.
டேய் சந்துரு, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? அடிப்பேன் உதப்பேன்னு அப்படி பேசுறதெல்லாம் தப்பு. இங்க பாரு சந்துரு, நடந்த விஷயம் நம்ம யாருமே எதிர்பார்க்காதது. அவளே கலங்கி போயிருக்காடா. இந்த நேரத்துல நாம தான் அவளுக்கு ஆதரவா இருக்கணும். அத பத்தி யோசிக்காம சும்மா அடிக்கிறேன் உதைக்கிறேன்னு எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க?
இங்க பாரு, இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் அடிக்கடி வரதும் அதை அடிச்சு நவுத்திட்டு அடுத்த கட்டத்துக்கு நகருது ரொம்ப ரொம்ப சகஜமாயிடுச்சு ஐஷு. இதுவும் அதே மாதிரிதான். என்ன, கூடிய சீக்கிரம் ஒண்ணுமில்லாம எல்லாம் பொய்யுங்கிற மாதிரி ஆக போகுது. நான் சொல்றத நம்பு ஐஷு.
முடியலம்மா. நான் அவனை எப்படிலாம் காதலிச்சேன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதை விட அவனுக்கு ரொம்ப நல்லா தெரியுமா. திடீர்னு எப்படிமா இந்த மல்லி இந்த கல்யாணம்லாம் வந்துச்சு? என்னால தாங்க முடியலம்மா. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமா.
ஐஷு, உன்னோட காதல் எங்களுக்கெல்லாம் ஆரம்பத்துல ரொம்ப ரொம்ப கோவத்தை கொடுத்ததெல்லாம் உண்மைதான். ஆனா நாளாக நாளாக அந்த கோவம்லாம் தணிஞ்சிருச்சு. நீ செஞ்ச எல்லா தப்பையும் நாங்க இப்ப மறந்துட்டோம். இந்த நிலைமையில அந்த சின்ன தம்பி இப்படி நடந்துகிட்டது எங்களால ஏத்துக்க முடியலதான். ஆனாலும் அப்படிலாம் விட்டுற மாட்டோமா? நீ தெம்பா இருந்தாலே எங்களுக்கு அது போதும். ப்ளீஸ் ஐஷு.
ஐஷு, உன் அண்ணன் சொல்றது சரிதான். இத பாரு, சின்ன தம்பி உன்னை ஏமாத்திட்டு போயிட்டான்னு நினைச்சு உன்னை குழப்பிக்காத. ஏதோ ஏதோ வேலையா பக்கத்து ஊருக்கு போயிருக்கான்னு நினைச்சுக்கோ, சரியா? கூடிய சீக்கிரம் உன் சின்ன தம்பியா உன்கிட்ட வருவான். நீ உருகி உருகி காதலிச்சு அதே சின்ன தம்பியா உன்னை தேடி வருவான். அது வரைக்கும் நீ அழக்கூடாது. அழாதம்மா.
ஐயோ ஐயோ.
என்ன காளி, உனக்குள்ளேயே சிரிச்சுக்கிற? என்கிட்ட சொன்னா என்ஜாய் பண்ணி நானும் சிரிப்பேன்ல.
இல்ல மேடம், அந்த தோசை மாஸ்டர் இருக்கானே, அவனை மாதிரி ஒரு மாங்காய் மடையனை இந்த உலகத்திலேயே பார்த்தது இல்லை மேடம். என்னங்க ஐயா பண்ணுன்னு கேட்டான். ஐஸ்வர்யாவை வெறுக்கணும்னு சொல்லி நீங்க சொல்லி கொடுத்ததை அப்படியே சொன்னேன். அந்த பையன் கோர்ட்டுக்கு போய் எனக்கும் மலருக்கும் கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லிட்டா.
சின்ன தம்பி மாதிரி முட்டாளுங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. காதலுக்காக, தான் நேசிக்கிற பொண்ணுக்காக என்ன வேணாலும் அவங்க செய்வாங்க. அவங்கள அடிச்சா கூட அவங்களுக்கு வலிக்காது. அவங்க எவ்வளவு வேணாலும் தாங்கிப்பாங்க. ஆனா அவங்க நேசிக்கிறவங்க மேல சின்ன துரும்பு பட்டா கூட அதை தாங்கிக்க மாட்டாங்க.
ஐயோ.
இது ஏதோ ஒரு விதமான மனநோய், பைத்தியக்காரத்தனம். அந்த பைத்தியக்காரங்க மாதிரி தான் சின்ன தம்பி நிச்சயமா இருப்பான்னு பிளான் போட்டேன். அது சக்சஸ் ஆயிடுச்சு.
ஓ, நியாயமா பார்த்தா அதை நினைச்சு நம்ம சிரிச்சிருக்க கூடாதோ, அழுது இருக்கணுமா மேடம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த பையன் பாவம் தானே மேடம்.
எனக்கு என்னமோ அந்த மாங்கா மடையன் சின்ன தம்பிலாம் இல்ல, நீதான்னு தோணுது.
என்ன மேடம் பொசுக்குன்னு என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
என்னோட டார்கெட் சின்ன தம்பியோ ஐஸ்வர்யாவோ இல்ல,
அப்புறம் வேற யாரு?
முட்டாள் அந்த பொன்னிதான்.
தன்னோட ஆசை மக கல்யாணம் ஆன வெறும் 20 நாள்லயே தம் புருஷனை தொலைச்சிட்டு நிக்கிறாளே, அன்பு தாய் அந்த பொன்னியோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. தம் பொண்ணுக்கு தாலி கட்டினவன் அவளை விட்டுட்டு இன்னொருத்தி கூட குடும்பம் நடத்த போயிட்டான். இப்ப தம் பொண்ணோட எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு அந்த ponni அப்படியே கலங்கி போயிருக்க மாட்டா? தன்னோட பொண்ணு வாழா வெட்டியா காலத்துக்கும் தன் கண்ணு முன்னாடி அவ நடமாடுனா அவ உண்மையிலேயே இந்த ஜென்மத்துல சிரிப்பா? அந்த ஒட்டுமொத்த குடும்பமே சந்தோஷமா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுற வீடியோவை எனக்கே அனுப்பி நான் வயிறெறிஞ்சதை பார்த்து சந்தோஷப்பட்டால இப்ப அவளுக்கு எப்படி இருக்கும்?
பா, சூப்பர் மேடம். உண்மையிலேயே அந்த பொன்னிக்கு பெரிய அடியா இருக்கும் மேடம். இப்பவே நீங்க ஜெயிச்சிட்டீங்க மேடம்.
என்னோட வெற்றிக்கு உன்னோட அட்டகாசமான நடிப்பு ஒரு காரணம்தான். அதனால நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். இது உனக்கு தான், எடுத்துக்கோ.
என்ன மேடம் இது?
பாரு.
என்னவா இருக்கும்? ஐயோ, டீயும் காஃபியுமா கொடுத்து கொன்னுகிட்டு இருந்தானுங்க. சொர்க்கத்தையே கண்ணில் காட்டிட்டீங்களே மேடம். அடடடடா. ம். ம்.